போலீஸ்
யாருங்க நீங்க?
இந்த குடும்பத்துக்கு தலைவர்.
இது வரைக்கும் நான் தான் இந்த குடும்பத்துக்கு தலைவன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னடி இது?
வீட்டுக்குள்ள இருக்கிற இந்த குடும்பத்தை சொல்லல.
நாடு பூரா நிறைய வறட்சி குடும்பம் தானே இருக்கு.
ஆஹா, என்ன வர்க்க பக்தி! ஆஹா, உனக்கும் துணைவிக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
துணைவிக்கு புரிஞ்சதோ இல்லையோ, இந்த தோழனுக்கு புரியல.
என்ன நீங்க யாரு கிட்ட அறையுறீங்க? சொந்த ஒரு அறம் தாங்கியா
இப்படித்தான் தலைமறைவா இருக்கவங்க கிட்ட தெரிஞ்ச மாதிரியே நடந்துக்க கூடாது. அதான் மேலெடுத்து உத்தரவு. உங்கட்டு புரட்சி, ஒளியட்டு புஷ்வாக்கள், எரியட்டு தீக்கள். இப்போது புரியுதா?
வலிக்குது.
அப்பா, அம்மா கூட அற வாங்கிட்டா பாத்தியா?
ஒன்னாலையும் என்னாலையும் செய்ய முடியாது அவன் செஞ்சு விட்டான். அவன் யாரு?
நான் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேனே. நம்ம தொகுதி எம்எல்ஏ பூங்காவனம் இல்ல, அவரோட கையாங்க. ஆனா இப்ப ஏன் தலைப்பாகையும் தாடியோட சுத்துறான்னு தெரியலையே.
எனக்கு புரிஞ்சு போச்சு. தேர்தல்ல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, ஜனங்க உதைப்பாங்களோன்னு பயந்துகிட்டு மாறு வேஷத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் போல இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
வாயமுறா சோமாரி சுல்தான் கா பச்சி. ஒரு மாபெரும் புரட்சி தலைவரை பார்த்து கையாடு நான் சொல்றேன். கைத சோமாரி பட்டா காமரே, இனிமேலும் நாம உண்மையை மறைக்க கூடாது. புதுசா பொறுப்பை நான் தான் ஏத்துக்கிட்டு இருக்கேன். என் பேரு மோர்சிங். இங்க ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற நம்ம காம்ரேட்ஸுக்கு இந்த பணத்தை பூரா உங்க மூலியமா பங்கு போட்டு கொடுக்கறதுக்காக வந்த காம்ரேட் கதிர்வேலு.
கதிர்வேலுவா? நான் கதிர்வேலு இல்லைங்க, குருமூர்த்தி.
கதிர்வேலு இல்லே, நீ கதிர்வேலு இல்லே. எல்லாத்தையும் அழைச்சிருவேன். உண்மை சொல்லு. இது நம்பர் ஒன்பது பணக்கார தெரு தானே?
இல்லைங்க, இது நம்பர் ஏழு தவளக்கார தெரு.
அப்சோஸ் அப்சோஸ், ஏமாந்துட்டேன். என் நண்பன் வீடுன்னு யார் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். நான் உண்மையை தான் சொல்லிட்டேன்.
பொட்ட பாக்க வச்சுவேன்.
மோர்சிங் மோர்சிங், இப்பதான் உண்மை தெரிஞ்சு போச்சே. எங்களை என்ன பண்ண போறீங்க? உங்க வேலை எப்ப முடியும்?
இங்க ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற எங்க தோழர்களுக்கெல்லாம் இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற அஞ்சு லட்சம் ரூபாய கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என் வேலை முடியும்.
எப்ப கொடுக்க போறீங்க?
இப்ப நான் வெளியே போக முடியாது. ஏன்னா போலீஸ்காரவங்க என் தலைக்கு லட்சம் ரூபாய் பரிசு வச்சிருக்காங்க.
தலைக்கு மட்டும் ஒரு லட்சமா? ஏங்க உங்க கைய காலை கொண்டு போய் கொடுத்தா எவ்வளவு ரேட்டு கொடுப்பாங்க?
சோமாரி, தலைக்குன்னா உயிருக்குன்னு அர்த்தம்டா.
நீங்க கொஞ்சம் இங்கே இருங்க.
கையில அஞ்சு லட்சம், தலைக்கு ஒரு லட்சம், மொத்தம் ஆறு லட்சம்.
ஆமாம்மா, மோர் சிங்க கொஞ்சம் மஸ்கா பண்ணி போலீஸ்ல மாட்டி விட்டுட்டா அந்த ஆறு லட்சம் நமக்கு தான். என்னப்பா நினைக்கிறேன்?
உன் மேல் தாடைக்கு ஆபத்துன்னு நினைக்கிறேன்.
சும்மா இருங்க. ஆறு லட்சம் வருதுன்னா மேல் தாட போனா என்ன, கீழ் தாட போனா என்ன? என்னோட மகேஷே.
அதுவும் சரிதான். தாடை இருந்துட்டாலும் பையன் லட்சணம் தான்.
மோசே மோசே.
உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க ரொம்ப கலப்பா இருப்பீங்க.
அதனால நீங்க இங்கே இருங்க, பொட்டி எங்க கிட்டே இருக்கட்டும்.
ஆமா சுந்தரி. Hi hi.
நான் அமராவதியிலிருந்து ட்ரெயினுக்கு மேலே பஸ்க்கு மேலே வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு. கொஞ்சம் கால் பண்ணி.
ஆறு லட்சம்.